Hi friends, welcome to Saradha's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாரம்பரியம் மிக்க பால் கொழுக்கட்டை. அதை எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த பால் கொழுக்கட்டையை சட்டுன்னு நம்ம அரை மணி நேரத்தில் செஞ்சிடலாம். சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். தேவையான அளவுக்கு இடியாப்ப மாவு இல்லைன்னா பச்சரிசி மாவு எடுத்து சூடான தண்ணி, உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கரண்டியால் கிளறிக்கங்க. சூடான கொதிக்கிற தண்ணி ஊற்றுறதால சுடும். அதனால் முதல்ல கரண்டியால் கிளறிடுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் மாவு எடுத்து கொழுக்கட்டை பக்குவம் பிடிச்சி பாருங்கள், பிடிக்க வரணும். இதுதான் பக்குவம். மறுபடி தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி நல்லா கை வச்சு அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கங்க. நான் முறுக்கச்சி எடுத்திருக்கேன், பெரிய ஹோல் உள்ளது. அதில் தேவையான அளவுக்கு மாவு எடுத்து ஃபில் பண்ணிக்க போகிறோம். இப்போது புழிஞ்சு பாருங்கள், சூப்பராக வருது. இதுதான் பக்குவம். இப்போ வாங்க பால் கொழுக்கட்டை செய்ய தயாராகலாம். சூப்பராக வரும், சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். ஒரு பாத்திரத்தில் தண்ணியை கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி கொதிக்கும் போது இந்த மாதிரி முறுக்கச்சால் நல்லா புழிஞ்சிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு நீளம் வேணுமோ அந்த கொழுக்கட்டைங்களை கத்தியாலேயோ இல்லை சிசர் வச்சியோ கட் பண்ணிக்கோங்க. தண்ணியில் கொழுக்கட்டைங்களை போட்டதும் கிளறக்கூடாது. அது வெந்து மேலே எழும்பி வரும்போது கிளறி விட்டுட்டு அள்ளிடலாம். இந்த மாதிரி கொழுக்கட்டைங்க மேலே வந்து அப்படியே தண்ணி கொதிக்கிற பக்குவம் வந்ததும் வடவாரியால் அள்ளிட்டு ஒரு வடிகட்டியில் சேர்த்துக்கங்க. அதில் உள்ள தண்ணியெல்லாம் வடிஞ்சிடும். அதுக்கப்புறமா நம்ம பிளேட்டில் போட்டால் போதும். அப்போ தான் நம்மளுக்கு உதிர் உதிராக நல்லா ஆறுனதும் கிடைக்கும். இப்போது தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து கடைசியாக கொஞ்சம் தண்ணியில் நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க, இது தேவைப்படும். இது வந்து பால் கொழுக்கட்டை திக்காக வரத்துக்காக நம்ம இந்த மாவை சேர்க்க போகிறோம். இப்போது நம்ம கொழுக்கட்டை வேக வச்ச தண்ணியிலே ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பை நல்லா கழுவிட்டு வேக வச்சுக்கோங்க. பக்கத்து அடுப்புலையே தேவையான அளவு இனிப்புக்கு தகுந்த மாதிரி வெல்லத்தை நல்லா கரைச்சி வடிகட்டிக்க போகிறோம். இந்த கடலைப்பருப்பு தண்ணி நல்லா கொதிக்கணும். இந்த தண்ணியிலே ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்ருங்க. இப்போது வெல்லம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை நல்லா கிளறி விட்ருங்க. கொழுக்கட்டையும் நல்லா ஆறி உதிரி உதிராக கிடச்சிருக்கு. இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சதும் நம்ம வந்து கடலைப்பருப்பு தண்ணியில் வெல்லத்தை வடிகட்டிக்க போகிறோம்.
நல்லா வடிகட்டிட்டிங்கன்னா அதில் உள்ள தூசெல்லாம் வந்துடும். இதுலேயே ரெண்டு பிஞ்சு அளவுக்கு சால்ட்டும் தேவையான அளவுக்கு ஏலக்காய் பவுடரும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிக்க வச்சுருங்க. நல்லா கொதி வந்ததும் நம்ம ஆற வச்சு வச்சுருக்கிற கொழுக்கட்டைங்களை உதிர்த்து அதிலேயே சேர்த்துக்கங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை ஒரு ஒரு கொதிக்க கொதிக்கட்டும். நல்லா கொதி வந்ததும் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மாவை சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கிளற போகிறோம். இதுவும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். இது கொதிச்சாதான் பால் கொழுக்கட்டை பக்குவம் கிடைக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேங்காய் பூ சேர்க்க விருப்பம் இல்லைன்னா தேங்காய் பால் சேர்த்துக்கங்க. ரெண்டுமே சூப்பராக இருக்கும். இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டு இறக்கி வச்சிடுங்க. இப்போ தண்ணியாக தான் இருக்கும். ஆற ஆற கட்டி பக்குவம் வரும். பார்க்க சூப்பராக இருக்கும். சாப்பிட அதை விட சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் பால் கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஈஸியான முறையில் சுவையான பால் கொழுக்கட்டை தயார் பண்ணியாச்சு. Thank you, bye.